எழுப்புங்கள். 3, 2, 1. எல்லாரும் கரகோஷங்களை எழுப்புங்கள். அடித்தான், அடித்தான். இப்போது அடித்தான், அடித்தான், அடித்தான். அடி. இறுதி வாய்ப்பாக மூன்றாவது வாய்ப்பு. அனைவரும் கரகோஷங்களை எழுப்புங்கள். 3, 2, 1. விறுவிறுப்பாக, விறுவிறுப்பாக அடித்தான் பானை. கடைசி வாய்ப்பு. கடைசி வாய்ப்பாக, கடைசி வாய்ப்பாக அடித்தான். அனைவரும் கரகோஷங்களை எழுப்புங்கள். தம்பிக்கு ஊக்கப்படுத்துங்கள். இறுதி வாய்ப்பு, இறுதி வாய்ப்பு. ஓ! அனைவரும் பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள். ஒய் ஜெர்சன். ஆனால் பானை அடித்தான், அடித்தான். இறுதி வாய்ப்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். 3, 2, 1. அனைவரும் பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள். 1. 3, 2, 1. அனைவரும் பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள். கரெக்டாக பானை இலக்கை நோக்கி செல்கிறான். அனைவரும் பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள். பானையை அடித்தான். பானை அடித்தான். 3, 2, 1. ரெடி. இப்போது பானையை உடைக்கிறார். அனைவரும் பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள். கடைசி வாய்ப்பு.